ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விளாக்குள்ளே போயிடுவோம். இன்றைக்கான விலாக் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறீங்க, சிஸ்டர் நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒர்க்கிங் விமனா இல்லை ஹோம் மேக்கரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவோட எண்டில் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிச்ச உடனே வேலை வந்து ரொம்ப பரபரப்பாக ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏன்னா வந்து வீட்டில் இருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் ஸ்கூலெல்லாம் கிளம்புன பிறகு குழந்தைங்க ஃப்ரீயாக இருப்போம், கொஞ்சம் பண்ணிக்கலான்றதுக்கு. ஆனால் குழந்தைங்களோட சேர்ந்து நாமளும் வெளியே கிளம்பணும் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வேலை எல்லாமே கரெக்டாக வந்து நம்ம செஞ்சுட்டு போனோம் அப்படின்னா தான் ஈவினிங் நம்ம வீட்டுக்கு வரப்போ கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே பெண்டிங் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே போய்ட்டும் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. வந்த பிறகும் ஏதோ ஒரு டென்ஷனாக இருக்கும், அந்த வேலை செய்கிறதுக்கே ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும். அதனால் காலையிலே கொஞ்சம் சுறுசுறுப்பாக நம்ம வந்து நல்லா வேலை செஞ்சிட்டோம், வீட்டில் இருக்கிற வேலை எல்லாத்தையும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி காலையில், அதாவது செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்துகிட்ருக்கேன். கிருத்திகை அன்னைக்கு நான் வந்து கிருத்திகை, அமாவாசை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம், சங்கடஹர சதுர்த்தி, இது எல்லாமே பார்ப்பேன். அன்னைக்கெல்லாம் வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டேன். அமாவாசையும் கிருத்திகையும் கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து செஞ்சு படைச்சிருவேன். வடை பாயாசத்தோடு செய்கிறேன் அப்படின்னா இல்லைங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன செய்கிறேனோ அதை அப்படியே சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவேன். சப்போஸ் மகா அப்பா வீட்டில் இருந்தார் அப்படின்னா அவர் வந்து இலையிலெல்லாம் போட்டு கரெக்டாக ப்ராப்பராக கடவுளுக்கு எப்படி நம்ம வந்து பூஜை பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணுவார். நான் வீட்டில் இருந்தேன்னா செஞ்சுட்டு ஒரு புதுசாக ஒரு பிளேட் வச்சுருக்கேன். வீட்டில் வந்து வாழை மரம் இருக்குது. அந்த மரத்துலேருந்து ஒரே ஒரு இலை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த வாழை இலையை அந்த பிளேட்டில் வச்சு நான் என்ன செஞ்சுருக்கனோ அதை வச்சு ஒரே ஒரு தட்டில் அந்த சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு கிளம்பிடுவேங்க. இன்றைக்கி கிருத்திகைக்கு வந்து மூணு இலை போட்டு சாமிக்கு படைக்கணும் இல்லையா? மகா அப்பா வீட்டில் தான் இருக்கார். அதனால் காலையில் செஞ்சுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே பரபரப்பாக செஞ்சிட்ருக்கேன். நைட்டே நான் வந்து பாத்திரம் கழுவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு தூங்குறது அந்த மாதிரி பழக்கம்லாம் எனக்கு கிடையவே கிடையாதுங்க. காலையில் எந்திரிச்சு தான் ஃப்ரெஷ்ஷாக எல்லா வேலையுமே செய்வேன் நான்.
ஈவினிங் நான் வந்துட்டேன் அப்படின்னா ஆஃபீஸ்லேருந்து கண்டிப்பாக வந்து உட்காந்துட்டு நைட்டில் வந்து பாத்திரம் கழுவிடலாம், கிச்சனை க்ளீன் பண்ணிடலாம் அப்படிலாம் இருக்காது. ஏன்னா எந்த வேலையுமே இருக்காது. காலையில் தானே ஃபுல்லாக க்ளீனாக வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகிறேன். ஈவினிங் வர அப்போவும் கிச்சன் கவுண்டர் டாப் அப்படியே தான் இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் மட்டும்தான் வந்து கழுவுறதுக்கு இருக்கும் பாத்திரத்தில். அதையும் நாங்கள் வந்து அலசி எடுத்துகிட்டு வந்துடுறதுனால அது அந்த அளவுக்கு எதுவும் ஸ்மெல் வரப்போகிறது கிடையாது. 2 செட்டு வச்சுருக்கிறதுனால அது வந்து கண்டிப்பாக இதே டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதனால் காலையில் தான் நான் வந்து பாத்திரம் எல்லாமே தேய்ச்சிட்டு கிச்சனில் இருக்கிற அந்த பாத்திரம் எல்லாம் கவுண்டர் டாப்பில் இருக்கிற பாத்திரத்தை எல்லாத்தையும் வழித்து நான் சிங்கில் போட்டு கழுவிட்டு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு குளிக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா வந்து குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமைக்கலாம், இன்றைக்கி கிருத்திகை அப்படிங்கிறதுனால. சில நேரம் எனக்கு எப்படி தோணுதோ அப்படி செஞ்சுப்பேன். எனக்கு டைம் இருக்குது அப்படின்னா நான் வந்து குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருவேன். இல்லைன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு கிளம்புறப்ப அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கிளம்புவேன். அது வந்து நம்மளோட மூடை பொறுத்து தான். முருங்கைக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக முருங்கைக்காய் சாம்பார் வச்சிட்ருக்கேங்க. தக்காளி வந்து எப்போவுமே நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது வணங்குறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் மிக்சியில் போட்டு ஒரு முறை அடிச்சுட்டு நம்ம அதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து அந்த பச்சை வாசனையும் போயிடும், கொஞ்சம் குயிக்காகவும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து தாளிப்பு போட்டாச்சு. இன்னொரு ஒரு குக்கரில் சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டேன். இண்டக்ஷனில் சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி லன்ச் இது ஓகே. பட் காலையில் டிஃபனுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தா நான் டிஃபன் ஊற வைக்கவே மறந்துட்டேன். அதனால் காலையில் வந்து சேமியா பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். சேமியாவுக்கு வெங்காயத்தை கட் பண்ண சொல்லியிருக்கேன் மகாக்குட்டியை. பாத்திரம்லாம் கழுவிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து பாத்திரம் கழுவணும்னா கஷ்டம் இல்லையா, அதனால் அப்படியே சைட் பை சைடு அது ரெடி ஆகிட்டே இருக்கும். அப்படியே வந்து பாத்திரத்தை கழுவ ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எனக்கு ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் அவ்வளோ நேரம் இருந்தால் எனக்கு வந்து இந்த கிச்சனில் இருக்கிற ஃபுல்லாக அதை அந்த பாத்திரம் எல்லாத்தையும் கழுவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பையும் தொடச்சிருவேன். செய்கிறப்பவே அந்த வேலையை கொஞ்சம் வேகமாக செய்வேங்க. அதனால தான் கொஞ்சம் வேகமாக முடிச்சுட்டு போயிடுவேன். சில பேர் சொல்லுவாங்க நைட்டே நம்ம எல்லாம் முடிச்சிட்டோன்னா காலையில் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு. நைட்டு செஞ்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு படுத்தாலும் காலையில் எந்திரிச்சாலும் திரும்பவும் அதே தான், திரும்பவும் வந்து சமைக்கணும், திரும்பவும் கேஸ் துடைக்கணும், திரும்பவும் பாத்திரம் சேரும், திரும்பவும் அதை கழுவணும். அதனால தான் நான் வந்து 2 முறை நம்ம ஈரத்தில் நம்ம தண்ணியிலலாம் வந்து வேலை செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் கோல்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுனால ஒரே வேலையாக இருக்கட்டும்ன்றதுனால தாங்க நான் வந்து காலையில் செய்கிறேன்.
சேமியா வந்து வறுத்த சேமியாவே விற்குது, அதையே வாங்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக அதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். சரி கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால சேமியா வந்து ரெடி பண்ணிட்டேன். பாத்திரம் கழுவி எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சாச்சு. இப்போ வந்து சிங்க்கு ஃபுல்லாக வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சுருக்கேன். அதை வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சிங்க்கு பார்க்கறதுக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கும். முடிச்சுட்டு நம்ம வைப்பர் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டு தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணி, கொஞ்சமாக தண்ணி தேங்க ஆரம்பிச்சிது அப்படின்னா கூட அந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து உப்பு வந்து ஃபுல்லாக படிஞ்சிரும். நிறைய பேர் என்ன ஒர்க்கிங் விமனாக்கா நீங்கள் என்னக்கா வேலை செய்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? நான் வந்து ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. காலையில் குழந்தைங்களோடவே சேர்ந்து ஸ்கூலுக்கு போயிடுவேன், குழந்தைங்களோடவே சேர்ந்து வீட்டுக்கு வந்துடுவேன். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வந்து லேடிஸ்க்கு ஒரு கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குழந்தைங்கள பார்க்க வேண்டியது இருக்குது. கரெக்டான டைமுக்கு நம்ம வீட்டில் இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் அவங்களோட ஸ்டடீஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வீட்டு வேலை எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். அதனால் இந்த ப்ரொஃபஷன் ஓகேன்னு நான் நினச்சனால நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் ஒரு 8:50 இல்லைனா 8:40க்கு நான் கிளம்பிடுவேன். குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா 8:30க்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அப்புறம் தான் நான் கிளம்புவேன். ஈவினிங் கொஞ்சம் முன்னாடி வந்துடுவாங்க. நிமிஷத்தில் நானும் வந்துடுவேன். என்னைக்காச்சும் ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். இல்லைன்னா டக்குன்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி டக்குன்னு வந்து ஸ்கூல் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துடுவேன். எந்த வேலை செஞ்சாலும் ரொம்ப அதிகமாக நம்ம ப்ரெஷர் வந்து ஏற்றிக்க கூடாதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்கிறப்ப வீட்டில் வேலை செய்யணும். நம்ம எந்த ஒர்க் பண்ணுறோமோ, இப்போ நான் ஸ்கூலில் இருக்கேன் அப்படின்னா ஸ்கூலில் இருக்கிற வேலை அந்த டைமில் அதை செஞ்சுருவோம். இதையும் அதையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறது, அங்கே இருக்கிற வேலையை கொண்டு வந்து இங்கே செய்கிறது, இங்கே இருக்கிற வேலையை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே, அந்த மாதிரி வந்து செட்டே ஆகாது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம அதே மாதிரி வீட்டில் வேலை செய்கிறோம் அப்படின்னா, இங்கே வெளியே ஆஃபீஸில் வேலை செய்கிறோன்னா நம்ம அந்த பிரச்சனையை அங்கேயே விட்டுட்டு வந்துடணும். அதை வந்து நம்ம அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிட்டு வீட்டில் வந்து நம்ம டென்ஷன் ஆகிறது, அடுத்தவங்க கத்துறாங்க, நம்மளுக்கு இப்படி நடந்ததே, நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு யோசிக்கக்கூடாது. வீட்டில் இருக்கிற பிரச்சனையும் நம்ம ஒர்க் ப்ளேஸில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்போ தான் நம்ம மைண்ட் வந்து ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் மிஷின் மாதிரி தாங்க இருக்கும். காலையில் கிளம்பி போகணும், அங்கேருந்து வரணும், திரும்பவும் குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கணும், திரும்பவும் சமைக்க ஆரம்பிக்கணும், நைட்டுக்கு ரெடி பண்ணணும். அப்படியே லைஃப் வந்து பார்த்திங்கன்னா பிஸியாக தான் போகும். இப்போ வந்து நான் பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பூவெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிருத்திகை அப்படின்றதுனால மட்டும் இல்லை, தினமுமே ஃப்ரெஷ்ஷாக பூ மாற்றுவேன். நான் மல்லிப்பூ தான் வைப்பேனானோ இல்லை என்ன பூ கிடைக்குதோ அந்த பூவை வந்து வச்சுருவேன். ஆனால் தினமுமே காலையில் விளக்கேற்றி ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி சாமி வந்து கும்பிட்டுட்டு போவேன். அது வந்து ரெகுலரான ஒரு வேலை தான். மல்லிப்பூ எல்லாம் வச்சுட்டு சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புனேன் அப்படின்னா மகாப்பா தான் கொண்டு போய் விட்டுட்டு வருவாங்க. என்ன வந்த பிறகு அவங்க இலை போட்டு சாமி கும்பிட்டுருவாங்க. எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்புறேன்.
வீட்டில் எல்லாருமே ஒவ்வொரு வேலை பரபரப்பாக செஞ்சுருவாங்க. இன்றைக்கி மாலை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா கிருத்திகைங்கிறதுனால எப்போவுமே மாலை போடுவோம். கிருத்திகைக்கும் அமாவாசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டு சாமி கும்பிட்றது வந்து வழக்கம் தான். காலையில் எந்திரிச்சோடனே வீடு வந்து நீட்டாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். இந்த பெருக்கிற வேலை அப்படிங்கிறது வந்து பாப்பா செஞ்சுருவா. அதுக்கப்புறம் நான் கீழே பெருக்கிட்டு வந்து அப்படியே சமையல் செஞ்சுக்கிட்டே அப்படியே வந்து மார்னிங் டிஃபன் செய்கிறது, கிச்சன் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பாத்திரம் கழுவுறதுன்னு அப்படியே பிஸியாக போயிடும். சப்போஸ் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா கவுண்டர் டாப் மட்டும் தொடச்சிட்டு கேஸ் எல்லாம் தொடச்சிடுவா லாஸ்ட்டாக ஃபைனலாக. பாத்திரத்தை மட்டும் நான் கழுவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே வச்சுட்டு சிங்க்கு கழுவிட்டு நான் போயிட்டு ரெடியாக ஆரம்பிச்சிருவேன். மாலையை மாட்டி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தாங்க அதை எடுத்து சாமி படத்துக்கு மாட்டுவாங்க. வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே வேலைக்கு போனால் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள பார்த்துக்க முடியுமா, வேலை செய்ய முடியுமா, நம்மளால் முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் யோசனையாகவே தான் இருக்கும். எந்த வேலை இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஒரு 4 நாள் கஷ்டமாக இருக்கும். நம்ம போயிட்டு பழகிட்டோம் அப்படின்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைம் ஷெட்யூல் எல்லாமே மாற்றிக்கலாம். ஸ்டார்டிங்கில் போகிறப்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம வெளியே போனோம் அப்படின்னா தாங்க அந்த மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகுது. வீட்லேயே வந்து காலையில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு கிளம்புன பிறகு இருக்கணும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் மோஸ்ட்டாக வந்து எப்போவுமே சாட்டர்டே சண்டே மட்டும் நம்ம வீட்டில் இருந்தோன்னா ஓகே. ஏன்னா சனிக்கிழமை பூரா இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே க்ளீன் பண்ணுறது, டஸ்டிங் பண்ணுறது, துணியெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுட்டு ஃபுல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப திங்கக்கிழமைலேருந்து ஸ்கூல் கிளம்பிட வேண்டியது தான். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியாக இருந்துட்டு போயிடுவோமே. ஏன்னா வாழ்க்கை நமக்கு மறுவாய்ப்பு எதுவும் தரப்போகிறது கிடையாது. இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக இருந்துட்டு அப்படியே கிளம்பி போயிட வேண்டியதுதான். ஏன்னா லைஃப் ஜேர்னி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு பயணம் தான். இந்த பயணம் என்றைக்கு யாரோடது முடியும் அப்படிங்கிறது யார் கையிலுமே இல்லை. அப்படிங்கிறப்ப நம்ம எதுக்காக டென்ஷன் ஆகிட்டு அடுத்தவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டு கோவப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி இருக்கிறத விட ஜாலியாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக அப்படி இருந்துட்டு நாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுக்க வேணாம், நமக்கும் அடுத்தவங்க கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நாம் என்ன மற்றவங்களுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நம்மளுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கட்டியாச்சு. பாப்பா எல்லாம் எடுத்துக்கிட்டு நான் வந்து கிளம்பிட்டேங்க. ஒரு 8:40 இருக்கும் கிளம்பிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஹவுஸ் ஒய்ஃபா இல்லை வந்து ஹோம் மேக்கர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைஃப்பில் அடுத்தடுத்தபடி நம்ம முன்னேறி போயிட்டே இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருந்தால் அதுக்கு சான்ஸே கிடையாது. நம்ம லைஃப்பில் முன்னேறணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருந்து வெளியே போயிட்டு ஏதாச்சும் கொஞ்சமாச்சும் ஏர்னிங்ஸ் பண்ணி நம்மளோட ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தாங்க முடியும். பாய்.